வாங்க வில்லேஜ் வீட்டில் பாருங்கள். இன்றைக்கி கருநாள் எல்லாம் சமைக்க ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி பண்ணிட்டு மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். நான் நிறைய வீடியோ பண்ணிட்டேன். இன்றைக்கி வில்லேஜ் வீட்டில் ஸ்பெஷலாக எல்லாம் செய்ய போகிறோம். அதனால் நான் இந்த மட்டும் வீடியோ பண்ணுறேன். எல்லாம் இப்போ வறுகறி வறுக்க போகிறோம் பாருங்கள். அடுப்பத்து வச்சு வில்லேஜ்னால் வில்லேஜ் தான், ஊரே ஜே ஜேன்னு இருக்குதுங்க. வாங்க ஸ்டவ் அடுப்பத்து வச்சு வில்லேஜ் வீட்டில் விறகு அடுப்பில் பாருங்கள் சிக்கன் வறுவல்.
அதுல நல்லா தெரியுதான்னு பாரு. நீங்க எடுத்ததெல்லாம் அவங்க அப்பா மூஞ்சியே காணும் வீடியோ.
அடி தங்கம் வாங்க உள்ள வா. சரி ஒரு 3 மணிக்கு வரியா? ஆ பார்க்கலாம் இல்லை வா. ஆ இல்லைன்னா சரி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி பார்த்து போ. ஓரமாக போகணும். அன்னைக்கே வேகமாக வந்தியா சொன்னாங்க. ஓரமாக பொறுமையாக போடி தங்கம். அம்மா எந்திரிச்சு போய் கிணத்துல உப்பு அள்ளிட்டு வாடா. இல்லை அந்த டப்பாவை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறா கழுவுப்ப.
பச்சை மிளகா வச்சிங்களா? கீழே வச்சுருங்க.
ஒரு பச்சை மிளகா கூட இங்கே இதில் ரெண்டு பச்சை மிளகா கொடுங்க. ஓடுற ஓடுற உப்பு போட்டு இழுத்துட்டு அந்தாண்ட ஒரு கல் வந்துடலாம்.
ம் ம். இதே இழுத்தாவே சரியாக போயிடும். ஆட்டாது சரியாக.
சிங்கிளுக்கு கல்லை போட்டால் தான் சரி. அம்மே கொண்டாடா.
இது தக்காளி.
ம் தக்காளி எதுக்கு அரைச்சிட்டு வந்து எல்லாம் குயிக்காகிடும்.
ஆ, அது
கேஸ் அடுப்பு மாதிரி
அது என்ன பவுட்ரு? அது என்ன?
இது வெறும் மிளகாத்தூள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து எல்லாம் கலந்து வறுத்து அரைச்ச மாதிரி.
ம்
இது வந்து மட்டனுக்குன்னு தனியாக கொத்தமல்லி தூள், மட்டனுக்குன்னு தனியாக கரம் மசாலா,
ம். அதெல்லாம் நீங்கள் அரைச்சதே வரலாமா?
மிளகுத்தூள், மஞ்சத்தூள் அரைச்சிட்டு அதிலே அரைச்சிப்பேன் மிஷினில்.
ம்.
வேஸ்ட்டாக போகும்.
பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, சீரகம், மிளகு எல்லாம் வறுத்து மட்டன் சிக்கனுக்குன்னே மசாலா அது.
ஆ.
இந்த கரம் மசாலா சொல்கிறோம் இல்லைங்களா, அது இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வறுத்தாச்சு.
ஆ.
சிக்கன் போட்டுக்கலாம்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் இந்த பக்கமாக உக்காந்து.
கொத்தமல்லி ஒன்று கட் பண்ணி வச்சா லால்சு போயிருக்கேன்.
ம். குட்டி கொத்தமல்லி.
சரி சரி, வறுத்து வறுத்து கறியில் வதக்கிறதுக்கு இந்த வாசனை வரணும். இது அதுக்கு முன்னே போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்படி சகப்பாயிரும் பாருங்க, அது கலரே மாறிடும்.
ஓ, முதல்ல அது வதங்கிடணுமா?
நல்லா வதக்கிக்கணும். ஐயோ என்னடா இது, ரெண்டு கறியாக சுட்டே சுட்டுரும். தண்ணி இருக்கு. 2.5 கிலோ, 1 கிலோ 1.25 கிலோக்கு மேலே இருந்தது.
ம்.
சரி, நீங்கள்லாம் வரலன்னு ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
சரி, ஒரு அடுப்பே கட்டிடுறேன். அடுப்பு ஒன்று கட்டிடுறேன்.
ம்.
காலா பிளாக்கே வச்சு
நல்லா கட்டிட்டா நல்லாயிருக்கும்.
கட்டிட்டோம்னா தொல்லையே இல்லைங்கம்மா. அப்பப்போ கல் தூக்கு, இதை பண்ணு அதை பண்ணுங்கிறத விட
ஒத்தையாக கட்டக்கூடாது இல்லையா?
ஆ, கீது கணக்கு.
ரெண்டு அடுப்பாக கட்ட சொல்லுவாங்க.
அப்படியே கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு அடுப்பு கூட கட்டிக்கலாம்.
தண்ணியை ஊற்றுறதில்ல, அதுலேயே அப்படியே வதங்கிடுமா?
இது நல்லா வேகணும். எல்லாம் மசாலாலாம் போட்டு தண்ணி விட்டு நல்லா வேகணும்.
எரியுது எரியுது.
நல்லா எரியுது.
ம். ம்.
வேலை செய்கிறவர் நம்ம வீட்டில் வேலை செய்வோம், அவர் தான். நீங்கள் ஏன்
எத்தனை பேருக்குனாலும் செஞ்சிடுறீங்க. ஆ, நம்மளுக்கு நேற்று தெரியுது.
இனிமேல் ஒரு ஆள் பார்த்து
பாட்டி, எங்க பாட்டி போயிடுச்சு அந்த நாய்க்குட்டி?
ஆடா நாய்க்குட்டியா?
வாடா போய் பார்த்துக்கலாம்.
எந்த நாய்க்குட்டிடா பாடுறா?
கடிக்குமா?
ஓ குட்டெல்லாம் போகிறான், கடிச்சு விடும். இங்கே பாரு நாய்க்குட்டிங்கிறான். விடாத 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 விடாத, கிட்ட விடாத, கிட்ட விடக்கூடாது.
விடக்கூடாது, யாரையும் விடக்கூடாது, விட்டு விடுவோம் சாமி. ரவுடி பாய், ரவுடி பாய்.
ஒரு வருஷம் ஆகுது அது வந்து.
இப்போ தான்
ஏ இதில் வந்து நான்
சிக்கன் கிரேவி முடிஞ்சிச்சு. இப்போ பிரியாணி செய்ய பாத்திரம் வச்சுட்டோம். மட்டன் பிரியாணி இது வரைக்கும் வீடியோ எடுக்கல, ஏன்னா மட்டன் பிரியாணி இது வரைக்கும் வீடியோ போடல. பாருங்கள், 4 கிலோ அரிசி போட்டு மட்டன் போட்டு செய்கிறேன். வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, பட்டை லவங்கம் போட்டாச்சு. ஒரு 20 பச்சை மிளகா போட்டிருக்கேன். பூண்டு ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மி, 400 பூண்டு, இஞ்சி வந்து ஒரு 1/4 கிலோ இஞ்சி எல்லாம் போட்டு இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பட்டை லவங்கம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டாச்சு, எல்லாம் வதங்கிட்டுருக்கு. என்ன
எதுவும் வரல.
வேறு சாப்பாடு
அவங்க வராத மாதிரி செய்வாங்க.
அவங்க அம்மா பக்கத்தில் உங்களையே பார்த்து
ஏப்பா இங்கே தான் பாப்பா செய்கிறாங்க வெளியே.
இல்ல, அவங்க வெறும் கட்டை மட்டும்தான் சமைச்சு எப்பயோ முடிச்சுட்டு இருக்கிறாங்க.
நான் போய் வீடியோ எடுக்கல தான் அவங்க அடுப்பே பற்ற வச்சுருக்காங்க.
நான் பார்க்கும்போது ஒரு
இஞ்சி அரைச்சின்னு
அம்மா தட்டி போடா கல்லில்,
கல்லில் தட்டிட்டு ஒரு சுத்து சொல்கிறாங்க.
கல்லில் தட்டி போட்டு சீக்கிரம் ஆயிடும். பூண்டு 400 பூண்டு போட்டுருக்கு பாருங்க. இஞ்சி 1/4 கிலோ, தக்காளி 2 கிலோ, 4 கிலோ அரிசி,
இப்போ வாசனை வந்துடுச்சு. இஞ்சி தேவையில்ல, வாசனை
4 கிலோவா?
மட்டன் 3 கிலோ. என்னம்மா?
இது 4 கிலோ.
ஆமாங்கம்மா, இது 3 கிலோ, அந்தாண்ட ஒரு கிலோக்கு மேலே பழைய அரிசி. வாங்க, எல்லாம் தாளிச்சு விட்டாச்சு. இஞ்சி 1/4 கிலோ அரைச்சிட்டு வராங்க. எல்லாம் வதக்கிட்டு தக்காளி 2 கிலோ தக்காளி போட்டு எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாள் அதுவும் சூப்பராக சாப்பிட்லாம். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புது வருஷத்தில் பாருங்கள், பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் வதக்கியாச்சு.
வெங்காயம்.
இஞ்சி பூண்டு பச்சை மிளவா எல்லாமே வதக்கியாச்சு. பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போது புதினாவும் கொத்தமல்லியும் பொடி பொடியாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்தால் 1.5 டம்ளர் தண்ணி. நம்ம எந்த குண்டானில் அளக்குறோமோ அந்த குண்டானில் 1.5 குண்டான் எவ்வளோ அரிசி இருக்கோ அவ்வளோ அளந்து போட்டுக்கணும். இப்போது தக்காளி 2 கிலோ, 4 கிலோ அரிசி, 3 கிலோ மட்டனு, 2 கிலோ தக்காளி. இப்போ தக்காளி கொட்டி வதக்கலாம். வதக்கிட்டு பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோடனே கறி கொட்டி கறி வதங்கணும்.
அரிசி நல்லா நசுக்கி பார்த்தோன்னே கொஞ்சம் வெந்த உடனே
விறகெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு உள்ளே பாதி நெருப்பு விட்டுறணும். அடுப்புக்குள்ளே இந்த தட்டு ஃபுல்லாக நெருப்பு போட்டு தம்மு போட்டு வச்சுக்கிட்டு விறகெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே அணைச்சிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அந்த அடி நெருப்புலேயும் மேலே நெருப்புலேயும் அந்த பாதி அரிசி வெந்துடும். கூட்டம் டைம் வேறு ஆயிடுச்சு. எல்லாம் சம்மந்திங்கெல்லாம் பசியோடு இருந்தாங்க. அதனால் சாப்பாடு என்னால் வீடியோ எடுக்க முடியல பாருங்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, ஐயோ சாப்பாடு எடுக்கணும். இது நிறையா செஞ்சோம், எல்லாம் காலி. இது நிறையா சிக்கன் கிரேவி செஞ்சோம், எல்லாம் காலி. சிக்கன் கிரேவி வீடியோலாம் நிறைய போட்டேன், மட்டன் வீடியோ தான் போடல.